பதினெட்டு வயது சிஎஸ்கே வீரரை தேடி வரும் கேப்டன் பதவி. ஆயுஷ் மாத்ரேவை கேப்டனாக்க தயாராகும் மும்பை அணி. மும்பை cricket வட்டாரத்தில் அடுத்த கேப்டன் யார் என்ற கேள்விக்கு விடை தேடும் படலம் தொடங்கியுள்ள நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இளம் அதிரடி வீரர் ஆயுஷ் மாத்ரேவின் பெயர் அந்த இடத்திற்கு பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. தற்போதைய மும்பை அணி கேப்டனாக சீனியர் வீரர் அஜிங்யா ரஹானே எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் பதினெட்டு வயது மட்டுமே ஆன ஆயுஷ் மாத்ரேவை அடுத்த கேப்டனாக உருவாக்கும் முயற்சியில் மும்பை cricket சங்கம் இறங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ipl தொடரில் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் காயமடைந்ததைத் தொடர்ந்து மாற்று வீரராக சிஎஸ்கே அணிக்குள் நுழைந்தவர்தான் இந்த ஆயுஷ் மாத்ரே. கிடைத்த வாய்ப்பை இரு கைகளாலும் பற்றிக் கொண்ட அவர் மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக தனது அறிமுகப் போட்டியிலேயே பதினைந்து பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் விளாசி அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். தொடர்ந்து ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் நாற்பத்தி எட்டு பந்துகளில் தொன்னூற்று நான்கு ரன்கள் குவித்து சிஎஸ்கே அணியின் புதிய நம்பிக்கை நட்சத்திரமாக உருவெடுத்தார். ipl மட்டுமில்லாது தனது அறிமுக ராஞ்சி சீசனில் மும்பை அணிக்காக இரண்டு சதங்கள் உட்பட ஐநூற்றி நான்கு ரன்களை குவித்து அசத்தினார். இந்த நிலையில் வரும் புஜ்ஜி பாபு அழைப்பு தொடருக்கான மும்பை அணியின் கேப்டனாக ஆயுஷ் மாத்ரே நியமிக்கப்பட்டுள்ளார். சர்பராஸ் கான் போன்ற சீனியர் வீரர்கள் அணியில் இருந்த போதும் பதினெட்டு வயது இளம் வீரருக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவரை எதிர்கால ரஞ்சி கேப்டனாக உருவாக்க மும்பை cricket சங்கத்தின் திட்டத்தையே இது காட்டுகிறது. ஆயுஷ் மாத்ரேவை ஒரு கேப்டனாக நாங்கள் உருவாக்க விரும்புகிறோம். அவர் இந்திய அண்டர் நைன்டீன் அணியின் கேப்டன் என்பதை மறந்து விடாதீர்கள். அவருக்கு ரஞ்சி மற்றும் ipl அனுபவம் உள்ளது. அழுத்தத்தை எப்படி கையாள்வது என்பது அவருக்கு தெரியும் என்று மும்பை cricket சங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்தியா அண்டர் நைன்டீன் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்ட அவர் தற்பொழுது மும்பை போன்ற ஒரு பெரிய அணியை வழிநடத்த தயாராகி வருகிறார். சிஎஸ்கே அணிக்குள் நுழைந்த குறுகிய காலத்திலேயே ஒரு வீரருக்குள் இருக்கும் தலைமை பண்பை வெளிக்கொண்டு வந்து அவரை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தும் சிஎஸ்கேவின் இந்த கேப்டன்சி மெட்டீரியல் ஃபார்முலா மீண்டும் ஒருமுறை கவனம் பெற்றுள்ளது.